ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. உனக்கான பதிவுகளை உன் தாய் பதிவிடுகின்றேன். அதை நீ கேட்டால் மட்டுமே உனக்கான பலனை உன் தாயால் உனக்கு தர முடியும் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, நீ சற்று ஓய்வெடுத்தாலும் கூட உன்னை பற்றி யோசிப்பதையும் உன் வாழ்க்கையை பற்றி நினைக்காமல் உன் எதிரியால் இருப்பவே முடியவில்லை என் தங்கமே. அவன் ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி கொடுப்பது என்று அதற்கான வழிகளையும் அதற்கான தேடல்களையும் அவன் தேடிக்கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. உனக்கு எப்படி வினையையும் தீய சக்தியையும் துணிப்பது என்று அவள் அதையெல்லாம் உனக்கு எப்படி கொடுப்பது என்றும் யோசித்து கொண்டே இருக்கின்றான் உன் எதிரி. ஒவ்வொரு காரியங்கள் இறங்கி அதை உனக்கு செய்துவிட்டு எப்படி செய்வது, அதை எப்படி முடிவெடுத்து எப்படி செய்து முடிப்பது, அதை செய்து முடித்த பிறகு அவன் உன்னை கவனித்து கொண்டே இருக்கின்றான் என் குழந்தையே. நீ என்ன செய்கிறாய் என்றும் அவன் செய்தது எந்த அளவிற்கு உனக்கு வேலை செய்கிறது என்பதையும் அவன் சற்றும் கண்ணெடுக்காமல் உன்னை கவனித்து கொண்டே இருக்கின்றான் என் குழந்தையே. அதையே ஒரு வேலையாக அவன் செய்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. நீ அங்கு சென்றால் ஒரு பார்வை, இங்கு சென்றால் ஒரு பார்வை, குனிந்தால் ஒரு பார்வை என்று உன்னை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டேதான் இருக்கின்றான். அவன் செய்த செய்வினைகள் அத்தனையும் உன்னை தாக்குகிறதா என்று அவன் குறு குருவென்று பார்வை உன் வீட்டின் மீது இருக்கின்றது என் தங்கமே. அது மட்டும் இல்லாமல் அவன் நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்கிறதா, உன் வாழ்க்கையில் நீ பார்த்த வேண்டாம் என்று ஆசைப்படப்பட்டதும் எல்லாம் நடக்கப் போகிறதா, அதை அவன் நிமிடத்திற்கு நிமிடம் ஒரு முறையாவது உன்னை கவனித்து கொண்டே இருக்கின்றான். நீ ஆசைப்பட்டதை பெற்றுவிடக்கூடாது என்பதும் அவனுடைய எண்ணம் என் தங்கமே. நாளுக்கு நாள் அவன் செயல்களும் வேலைகளும் அதிகரிக்கின்றது. அவன் செய்தது அத்தனையும் வேலைகள் குறைவாக இருக்கின்றது, வேகம் குறைவாக இருக்கின்றது. நீ இதை அனுமதிக்க தாமதம் அதிகமாகி கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. அதை அறிந்த அவன் இதன் வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும், இதன் வேகத்தை அதிகரிக்க வேண்டும் என்று அவன் இதற்கு ஓய்வின்றி உன்னை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் இதற்காக அயராது உழைத்து கொண்டே இருக்கின்றான் என் பிள்ளையே. எதை செய்யலாம், எப்படி செய்யலாம், எப்படி கொண்டு போய் உன்னிடம் சேர்த்து விடுவது எப்படி அதை உன் கையில் பெற செய்வது என்று பல விதமாக காரியங்களை எல்லாம் யோசித்து யோசித்து செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றான் என் பிள்ளையே. இந்த செயல் அவன் வாழ்க்கையில் அவன் செய்திருந்திருந்தால் அவன் இந்த நேரத்தில் அவன் குடும்பம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா என் பிள்ளையே? இப்பொழுது இருப்பதை விட காட்டிலும் பல பல மடங்காக மிகவும் செழிப்பாகவும் சீரும் சிறப்புமாகவும் இருந்திருக்கும் என் தங்கமே. ஆனால் அவன் எண்ணம் முழுமையாக கெட்ட எண்ணங்களாகவே இருக்கின்றது. அவன் எண்ணங்கள் முழுமையும் கெட்டதாகவே நிறைந்து இருக்கின்றது. அவனிடம் பொறாமை எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. தலைகணம் என்ற ஒரு குணம் தலை தூக்கி நின்று கொண்டிருக்கின்றது. நானே வியந்து விடும்படியான அவனின் எண்ணங்களை என்ன அலைகள் அக்கிரமத்தை நோக்கி விரைவாக செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது பிள்ளையே. தொடங்கி தொடங்கி அவன் தீய சக்திகளை அனைத்தையுமே கொடுத்து கொண்டிருக்கின்றான். இந்த தெய்வ சக்தியை மீறி தீய சக்திகளே விரைவாக செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. அவன் செய்த உடனே அவன் வீரியத்தை கம்மியாக இருந்தால் அதை அதிகரித்து கொண்டே இருப்பது அவன் ஒரு வேலையாக செய்கின்றான் என் பிள்ளையே. அதற்கு காரணம் என்ன தெரியுமா என் பிள்ளையே? உனக்கு இதையெல்லாம் செய்கின்றேன், இந்த தாய் முழுமையாக தடுக்க முடியாமல் ஒன்று நிற்கின்றதே, அது யார், அது என்ன காரணம் தெரியுமா என் பிள்ளையே? அது உன் கர்ம வினைதான் என் பிள்ளையே. அதுவே அவனுக்கு துணையாக இருக்கின்றது என் பிள்ளையே. உன் விதி அழைத்து கொண்டுதான் இருக்கின்றது. உனது காலகட்டம்தான் அவனின் எண்ணங்களை இப்படி மாற்றி உனக்கு ஒரு எதிரியாக திருப்பி நிற்க வைத்திருக்கின்றது. இவனை போல நல்லவன் கிடையாது என்று நீ சொன்னாலே கூட உனக்கு எதிரியாகவே மாறியிருக்கின்றான். அவனையே நண்பன் என்றான், ஆனால் அவனே உனக்கு எதிரியாக இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. அப்படிப்பட்ட காலத்தை உனக்கு மாற்றி கொடுத்து விட்டது என் கர்மவினை. இவனிடம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றுதான் உன் அன்னை வந்தேன் என் பிள்ளையே. உன் அவனிடமிருந்து உன்னை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கரிசனத்திலே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. உன் மீது கொடூர எண்ணங்களை கொண்டவன் அவன். புத்தகம் போல் உன்னை விரித்து சூறாடிவிட வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான் என் குழந்தையே. அவன் புதிது புதிதாக செயல்பட்டு உனக்கு செய்ய வேண்டிய செய்வினைகளை முழு நிவர்த்தியாக செய்துதான் வருகின்றான் என் குழந்தையே. அவன் நினைத்த உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று அவன் பாடாத போராடுகளை பட்டு கொண்டே இருக்கின்றான். நானும் அவன் செய்த அத்தனையும் தடுத்துவிட வேண்டும் என்று இந்த இடத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. அவன் நள்ளிரவு நேரங்களில் உன் வீட்டின் வெளியே செய்யப்படும் வேலைகள் இப்பொழுதும் கூட அதிகரித்துதான் இருக்கின்றது, குறைந்தபடியான வண்ணம் காணவில்லை என் தங்கமே. அவன் இதை மேலும் மேலும் செய்து கொண்டேதான் இருக்கின்றான் என் பிள்ளையே. உனக்கு தெரியாமலும் உன் சிந்தனைக்கு உணரும்படி இல்லாமலும் அவன் நள்ளிரவு நேரங்களில் என்னென்னமோ செய்து கொண்டே வருகின்றான் என் பிள்ளையே. உன் கண்களுக்கு மறைவாக பல வேலைகளை அங்கு நடத்தி கொண்டே இருக்கின்றான் பிள்ளையே. அதற்கு உடன் இருப்பவர்களை கேட்டாயானால் நீ அதிர்ந்து போய்விடுவாய் என் தங்கமே. வெளிச்சத்தில் ஒரு வேஷமும் இருளுக்குள் ஒரு வேஷமும் போட்டு கொண்டிருக்கும் உறவுகள் எல்லாம் இப்பொழுது உனக்கு நெருக்கமாகவே இருக்கின்றது என் குழந்தையே. அப்படிப்பட்ட காரியங்களை உன்னிடத்திலிருந்து அகற்றி வைத்துவிட வேண்டும் என்று நான் உன் அன்னையும் உனக்காக போராடி கொண்டே இருக்கின்றேன் என் பிள்ளையே. எப்பொழுது உன்னை எதற்காக தேடி வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? எப்பொழுதும் தேடி வருகின்றேன். ஆனால் இப்பொழுது உன்னை எதற்காக தேடி வந்தேன் உனக்கு தெரியுமா? எதற்காக உன்னை உள்ளே வர சொன்னேன் என்று உனக்கு தெரியுமா? கூறுகின்றேன், நடக்கப் போவதை நீ சற்று கவனத்தோடு கேள் என் தங்கமே. நடக்கப் போகும் காரியம் என்ன என்று கூறுகின்றேன். நீ அவனை விட்டு விடாமல் நீ முந்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் இப்பொழுது நான் ஓடோடி வந்தேன் என் பிள்ளையே. உன் இடத்தில் உன்னை விட அதிகமாக இருக்கும் அவன் இதை பார்வை பயன்படுத்தி விடக்கூடாது. உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும் அவன் இதை பார்த்து பயன்படுத்தி விடக்கூடாது என் குழந்தையே என்ற எண்ணத்திலேயே உன் தாய் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு முன் இதை அவன் பார்த்து விட்டால் அவன் ஜெயித்து விடுவான். அவனை பார்க்க விடாமல் தாமதப்படுத்தி நீ பார்த்துவிடு என் தங்கமே. நீ தாமதங்கள் இன்றி உடனே பார்த்துவிடு என் தங்கமே. கண்ணில் பார்த்ததும் காதால் கேட்டுவிடு என் குழந்தையே. நான் சொல்வதை கவனமாக கேள். எதிலும் உன் சிந்தனைகளை திருப்பி விடாதே. எதிலுமே கவனமாக இரு. என் வாக்கை உன் தெய்வ வாக்கை தள்ளிவிடாதே, தள்ளிவிட்டு போய்விடாதே. உன்னிடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன் என் பிள்ளையே. இதை கேட்பது கூட உனக்காகத்தான் கேட்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. நான் ஒன்று சொல்ல வந்திருக்கின்றேன். இதை நீ கவனமாக கேட்டாயானால் உனக்கு வரப்போகின்ற அத்தனையில் இருந்தும் நீ தப்பிக்க ஒரு வழிதான் என் தங்கமே. இதை நீ முழுமையாக கேட்டு அதை சற்று கவனமாக நான் என்ன சொல்கின்றேனோ அதன்படி செய்துவிடு. உனக்கு இருக்கின்ற அத்தனையும் கரைந்து அதனுடன் உடைந்து போய்விடும் என் குழந்தையே. நான் சொல்வதை மறக்காமல் செய்துவிடு. ஒரு முட்டையை எடுத்துக்கொள். அதில் உன் எதிரியின் பெயரை எழுதிவிடு. அந்த முட்டையை உன் தலை மற்றும் உன் வீட்டின் உள்ள ஆட்களின் எல்லா தலையையும் சுற்றி இடதுபுறம் 3 சுத்து, வலதுபுறம் 3 சுத்து என்று சுற்றி அதை உன் வீட்டின் வெளியே வந்து உன் வீட்டின் நிலவு வாசலை கூட ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கொண்டு போய் 3 பாதைகள் இணையும் அந்த முச்சந்தியில் உடைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிடு என் பிள்ளையே. ஏன் சொல்கின்றேன், எதற்கு சொல்கின்றேன், காரணம் உனக்கு தெரிய வேண்டுமா? இது மட்டும் வேண்டாம் என் பிள்ளையே. அது அத்தகையப்பட்ட ஒரு வேலை என் பிள்ளையே. நான் சொல்வதை செய். காரண காரியங்களோடு உன்னிடம் வந்து உன் அன்னை உனக்காக சொல்வதை காது கொடுத்து முழுமையாக கேட்டுவிட்டு இன்று செய்துவிடு என் பிள்ளையே. இது அதற்கு உகந்த நாள்தான் என் பிள்ளையே. நான் சொல்வதை மறந்து விடாதே, செய்துவிடு என் தங்கமே. உனக்காக உன் தாய் எடுத்து வந்த அத்தனையுமே நல்லதாகவே இருக்கும். காரண காரியங்கள் கேட்காமல் செய்து முடித்த பிறகு பார், உனக்கே மாற்றங்கள் அறியும் என் பிள்ளையே. அத்தனையுமே இன்று செய். நான் நல்லதற்காக மட்டும்தான் இதையெல்லாம் உன்னிடம் கூறுகிறேன் என்பது பிறகு செய்து முடித்த பிறகு ஒரு வாரத்திற்குள் அதற்கான மாற்றமும் பலனும் உனக்கு தெரியும் என் பிள்ளையே. உனக்கு இருக்கின்ற அத்தனை கர்ம வினைகளும் உனக்கு அவனால் செய்யப்பட்ட வினைகளும் உன்மேல் இருக்கும் கண் திருஷ்டிகள் அத்தனையும் அவனால் இனி ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை செயல்களும் இத்துடன் முச்சந்தியில் உடைந்து விடட்டும் என் பிள்ளையே. அதற்காக உன்னிடம் வந்து சொன்னதை அத்தனையும் மறந்து விடாமல் செய்துவிடு என் பிள்ளையே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். அவன் என்ன செய்து விடுவான் என்று பார்த்து கொள்ளலாம். உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே இருக்கும் என் பிள்ளையே. நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலை கொள்ளாமல், பயம் கொள்ளாமல் தைரியத்தோடு எல்லா விஷயங்களையும் கையாள பழகிக்கொள் என் தங்கமே. நான் உன்னோடு உனக்கு துணையாக இருப்பேன் என் குழந்தையே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு என்றும் நல்லதை மட்டும் கொடுத்து நல்ல வழியில் உன்னை அழைத்து செல்ல உன் தாய் உன்னோடு நான் இருக்கின்றேன். கவலைகளின்றி தைரியமாக உன் வாழ்க்கையின் பாதைகளை கடந்து செல் என் தங்கமே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.